ஹாய் ஹலோ welcome guys, நான் உங்கள் RAD Pets Anbarasan Pondycherry. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம லாஃப்ட் வந்து ஸ்மால் லாஃப்ட்டு தான். என்ன லாஃப்ட்டுனா பெரிய லாஃப்ட்டாக இருக்க மாதிரி லாஃப்ட்டுன்றானே பார்க்காதீங்க. சரி, கேஜ் நம்ம கேஜெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோங்க. எதுக்காக க்ளீன் பண்ணாங்கன்னா, மழை வந்ததில்ல, இப்போ மழை வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா கீழே ஃபுல்லாகவே ஒரு மாதிரி சேரும் சகதியுமான மாதிரி ஆகிப்போச்சு. இவங்க போட்டிருக்க ரெஸ்ட்டே என்ன ஆகி போச்சுன்னா ஒரு மாதிரி சேரும் சகதியுமாகி போச்சு. அதனால் ஈ மிக்கிற மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. அதனால் என்னென்னா, அதனால் என்னென்ன ஃபால்ட் வரும்னா, ஈ மிக்கிறப்ப நம்ம சிக்ஸ் இருக்குல்ல, அவங்க சாப்பிட்ற ஃபுட்டு அவங்க மேலே நின்னாலோ அதில் இருக்க ஃபங்கஸில் என்னாகும், நமக்கு அந்த அம்மை வர நோய், அம்மை நோய் வரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த வாயில் வரும் பாருங்க, ஒயிட் கலர் ஆக்கர் சொல்லுவாங்க, அது வரும். அதனால் நம்ம கேஜை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம கேஜை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே நம்ம சிக்ஸுக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம அதனால் என்ன பண்ணோம், வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எப்பயுமே க்ளீன் பண்ணுவோங்க. வீக்லி ஒன்ஸுன்றதை விட மந்த் வீக்லி ஒரு மந்த்லி டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ரெகுலராக பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணோம், க்ளீன் பண்ணி எப்பயும் மஞ்சள் இருக்குல்ல, வெறும் மஞ்சள் மட்டும் போதும். க்ளீன் பண்ணுறப்ப வெறும் மஞ்சள் மட்டும் தண்ணியில், அதே கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இல்லை நார்மல் மஞ்சள் தூள் தான் இருக்குது அதனால் கூட ஓகே தான். சும்மா அப்படியே போட்டு தண்ணியில் சும்மா கலக்கி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தெளித்து விட்டுற வேண்டியதான், வேறு ஒன்றும் ஆகாதுங்க. நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப என்ன போட்டு க்ளீன் பண்ணுறீங்கன்னா, சும்மா அப்படியே ஏதாச்சும் ஒரு துணி பவுட்ரு இல்லை அந்த மாதிரி ஷாம்பு அந்த மாதிரி எதனா போட்டு க்ளீனாக இருக்கும். அதாங்க நம்ம அட்டைலாம் மாற்றியாச்சு. மேலே ஒரு அட்டை போட்டிருந்தோம். ஏன்னா அதுவும் மழையில் ஒரு மாதிரி கண் நொந்தலை சுத்தமாக எப்படி சொல்கிறதுனா ஒரு மாதிரி அதுலேருந்தே ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் என்ன பண்ணியாச்சுன்னா அட்டையும் மாற்றியாச்சு. ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, நான் ஃபுல் ஜூமிங்கில் வச்சுட்டு இடைய வந்துட்டுருக்கேன் போல். அது மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள், நம்ம எப்படி வச்சுருக்கோம்னு சொல்லிவிட்டு. கீழே ஒரு அட்டை வச்சு அதுக்கு மேலே வந்து என்ன பண்ணியாச்சுன்னா ஓடு எடுத்து வச்சாச்சுங்க. பழைய செட்டிங் தான், பட் ஆனால் இப்போ புதுசாக வேறு மாற்றிருக்கோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஒரு ஃபைட் ஒன்று காமிக்கிறோம் பாருங்கள். ஃபைட்டு ரெண்டு பேருக்கும் ஃபைட் இருக்கும். நீ என் கேஜி உள்ள வந்தல, அந்த மாதிரி நான் உன் கேஜி உள்ள வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம ஒரு பேரே இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க, காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃபீமேல் மட்டும் தான் பறந்து இருந்துச்சு. இதோ பாருங்கள், நான் சொன்ன ஃபைட்டே தாங்க. நானே எக்கு வச்சுருக்கேன், ஏன்டா இங்கே வந்திருக்கேன், நானே போகிற தடவை போன தடவை வந்து சிக்ஸ் லே பண்ணல சொல்லிட்டு அவனே என் மேலே காண்டா இருக்கிறான். இதில் நீங்கள் வேறு வந்து வந்து போகிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கேளுங்க. அடுத்த விட இன்னும் ஒரு அவங்க சிக்ஸ்லாம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் லாஃப்ட் ஒன்று ரெடி பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.